அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் நம்மளோட பயணம் வந்து நேராக யுத்த களத்துக்கு செல்ல போகிறோம். புதிய யுத்த களம். Ravikumar ஆர்கே சேனலில் சொன்ன மாதிரி பாகிஸ்தான் வெஸ் ஆப்கானிஸ்தான் ரொம்ப சாதாரண மோதல்லாம் கிடையாது, கடுமையான ஒரு மோதல். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், ஆப்கானிஸ்தானோட மிரட்டல், பாகிஸ்தானோட மிரட்டல் பயங்கரமாக நடக்க போகுதுன்ற மாதிரி பேசியிருந்தோம். அதே மாதிரி கொஞ்சம் கூட மிஸ் ஆகலை, கரெக்டாக நடக்குது. நம்ம அப்படியே இப்படி சைடில் உட்காந்துட்டு இந்த பக்கமும் அந்த பக்கமும் வந்து என்ன நிகழ்கிறது அப்படின்றத வேடிக்கை பார்க்க போகிறோம். ஒன்று. இரண்டாவது சம்பவம், புடின் அவர்கள் மன்னிப்பு கோரினார். யார்? அசர்பைசானுடைய பிரதமர் ஆலியோ அவர்கள்கிட்ட. தொடர்ந்து நம்ம இதை பற்றி பேசிட்டே இருந்தோம். நம்ம ரஷ்யாவினுடைய தளத்துக்கு போகும்போது தான் சுட்டு வீழ்த்தப்பட்டது விமானம் ரொம்ப சொன்னோம். ஸோ அதை உறுதிப்படுத்திய தகவலாக சொல்லப்படுகிறது. அதை தாண்டி அமெரிக்கா ஒரு சின்னதாக கேம் ப்ளே பண்ணியிருக்காங்க. இங்கே எமினி ஹவுதிகள் வந்து மறுபடியும் இஸ்ரேல் மீது ஒரு இரண்டு மூன்று ஏர்பேஸ் மீது வந்து தாக்கல் நடத்தப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அதை கிளைம் பண்ணியிருக்காங்க. இஸ்ரேல் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அமெரிக்கா மிகப்பெரிய அளவுக்கு உதவி செய்திருக்கிறது, நன்றி அமெரிக்கான்ற அளவுக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ நிறைய விஷயம் பேச போகிறோம்ல, வாங்க வீடியோ குழப்பலாம். வீடியோ குழப்பறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க, மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ குழப்பலாம். இந்த டாபிக் குறிப்பாக ஸ்பெசிஃபிக் டாபிக் எதுனா ஆப்கானிஸ்தான் வெஸ் பாகிஸ்தான். இந்த இரண்டு நாட்டுகளோட டைலாக்லாம் ஆல்மோஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப மூர்க்கத்தனமான டைலாக் தான் இருக்கிறது. என்ன சொல்கிறாங்க தாலிபான்கள் அப்படின்னா, எங்களது தாக்குதலை பொறுத்த வரைக்கும் தீவிரவாதத்துக்கு எதிராகவும் பாகிஸ்தான் இராணுவத்திற்கு எதிராகவும் விடு விடுக்கப்படுகிற சவால் மற்றும் எச்சரிக்கை அடித்து முட்டிக்க போகிறோன்றாங்க. அவங்க தரப்புலையும் சொல்கிறாங்க, தீவிரவாதத்துக்கு எதிரான நடவடிக்கை, தீவிரவாதத்தை முழுமையாக முளைக்க போகிறோம்ன்ற அளவுக்கு வந்து யார் சொல்கிறாங்க, பாகிஸ்தான் தரப்புலையும் சொல்கிறாங்க. ஸோ ரெண்டு பேருமே ரொம்ப வெறிபிடித்த வேங்கையாக இருக்கிறாங்க. காலைல கூட நம்ம சொல்லியிருந்தோம், தாக்குதல் என்பது குறிப்பிட்ட பகுதி, அந்த பாகிஸ்தான் எல்லை பகுதியில் ஒரு சில போஸ்ட்டு ஆப்கானிஸ்தான் கைப்பற்றியதாக சொல்லப்படுகிறது. பாகிஸ்தானும் அதிகாரப்பூர்வமாக பத்தொன்பது இராணுவ வீரர்களை நாங்கள் இழந்திருக்கிறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் ரியாலிட்டியோட கம்பேர் பண்ணும்போது ஒரு சில ஊடகங்கள் வந்து ஏதோ அங்கே போய் எட்டி பார்த்த மாதிரி சண்டை களத்தில் இல்லை இல்லை எங்கள் பாகிஸ்தான் கொஞ்சம் எல்லை போஸ்டெல்லாம் திடீர்னு வீரர்கள் வீரர்கள்லாம் நிறுத்தி வச்சுருப்பாங்கல்ல, இவங்க எந்த ஒரு அறிவிப்புமே கொடுக்கலையா, இவங்க பாட்டு திடீர்னு வந்தாங்க சுட்டுட்டாங்க. அதனால் முப்பத்தொம்போது பேர் பக்கம் இறந்து போனதாக சொல்கிறாங்க. பதிலுக்கு இவங்களும் ஆப்கானிஸ்தான் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் ஆப்கானிஸ்தான் வீரர்களும் ஒரு இருபது பேர் பக்கம் வந்து இறந்து போனதாக வந்து பாகிஸ்தானுடைய இராணுவம் கிளைம் பண்ணுதா அப்படின்னா அவங்க கிளைம் பண்ணல. பாகிஸ்தானுடைய ஆதரவாளரான ஊடகங்கள், யூடியூபர்ஸ் இது மாதிரி ஆளுங்களா இருக்காங்கல்ல, அவங்க தான் கிளைம் பண்ணுறாங்க. ஆனால் பாகிஸ்தான் இராணுவம் வந்து எங்கள் இராணுவம் இழந்திருக்கிறது, பதில் நடவடிக்கை எடுக்க போகிறோம், மிகப்பெரிய தாக்குதலை கொடுக்க போகிறோம், மேபி இன்று இரவு மீண்டும் விமான தாக்கல் நடத்தப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரி சொல்லுவாங்க. இன்னும் ஒரு படி மேலே போயிட்டு பாகிஸ்தானுடைய ஒரு ஹெலிகாப்டர் வந்து அட்டாக்கிங் ஹெலிகாப்டர் வந்து சுட்டு வீழ்த்தப்பட்டதாகவும் ஆப்கான் தரப்பில் வந்து கிளைம் பண்ணியிருக்காங்க. ஸோ தொடர்ந்து நான் குறிப்பிட்ட எல்லை பகுதி உங்களுக்கு வரைபடத்தில் கூட காட்டியிருந்தேன், கா காட்ட போகிறேன். அந்த வரை அந்த எல்லை பகுதியில் தான் மிகப்பெரிய அளவுக்கான ஒரு ஃபைட் அப்படின்னு சொல்ல முடியும் நம்ம. அதாவது டான்ட் இ பதான் அப்படின்ற ஒரு பகுதியும் பக்டியா ப்ராவினன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பக்டியா ப்ராவினன்ஸ் பக்கத்தில் தான் இந்த அளவுக்கான கிளைம். குறிப்பாக நம்ம அந்த பகுதியை ஏன் தாக்கல் நடத்துகிறாங்கன்றதை Ravikumar ஆர்கே சேனலில் ரொம்ப டீட்டெயிலாக சொல்லிட்டோம். ஏன்னா அது வியாபார ரீதியான அப்போ மிகப்பெரிய ஒரு ஒப்பந்தம். அந்த எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய மக்களை தொடர்ந்து வெளியேற சொல்லிட்டே இருக்கிறாங்க. ஒரு ஃபுல்லாக டிராக்டர் அது மாதிரிலாம் வச்சு வெளியேறுங்க வெளியேறுங்க சீக்கிரமாக எவக்கேட் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. அதாவது ஆப்கானிஸ்தானுடைய சிவிலியன்ஸை ஃபஸ்ட்டே வெளியேற்றிட்டாங்க. இந்த இதில் ரொம்ப கிளவராக மூவ் பண்ணது யாருன்னா ஆப்கானிஸ்தான். என்ன பண்ணிட்டாங்க, இந்த பதினஞ்சாயிரம் வீரர்கள் முதல்ல வந்தாங்கல்ல, நேற்று இருந்தே அவங்க எவக்கேட் பண்ணிட்டாங்க. ஆனால் பாகிஸ்தான் என்ன பண்ணிட்டாங்க, நம்பல, இவங்க சும்மா அப்படி வீர வாசனை விடுவாங்க, ஆனால் தாக்கல் நடத்த மாட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் நம்பல அவங்க. ஆனால் நான் நம்பினேன், நான் நூறு பர்சன்ட் நம்பினேங்க. இந்த தடவை கண்டிப்பாக ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தானை அடிக்க போகிறாங்க அப்படின்றதுல நூறு ஆயிரம் பர்சன்ட் நம்பினேன். ஏன் அதில் இரண்டு மூன்று காரணங்களாக பிரிச்சிடலாம். ஆப்கானிஸ்தான் பொறுத்த வரைக்கும் இப்போ பாகிஸ்தான் அடித்தா பாகிஸ்தான் பலவீனமாக இருக்குன்றதை உணர்றாங்க. ஏன் அப்படின்னா பாகிஸ்தானுக்கு எதிராக அமெரிக்கா திரும்பிடுச்சு. அந்த பொருளாதார தடை, பாகிஸ்தான் வந்து அடுத்தடுத்து அணு ஆயுத சோதனை மீன்ஸ் பாலிஸ்டிக் ஏவுகணைகளை குறிப்பாக ஒரே அடி அடித்தா இங்கே அமெரிக்காவே காலி போன்ற வசனங்களால் அமெரிக்கா வந்து டென்ஷன் ஆகி இப்போ பாகிஸ்தான் மீது பொருளாதார தடை போடுறதுக்கு ஒரு பக்கம் வந்து தயாராகிட்டாங்க. அதனால் இந்த பொருளாதார தடை ஒரு பக்கம், ஏற்கனவே இம்ரான்கான் ஜெயிலில் இருக்கிறனால உள்நாட்டு பிரச்சனை ஒரு பக்கம், தெஹ்ரீக்கே தாலிபன்கள் எல்லை பகுதியில் ஒரு தாக்குதல் ஒரு பக்கம், பலுச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி அவங்க ஒரு பக்கம் வந்து அடிக்கடி தாக்கல் நடத்துகிறாங்க. இதெல்லாம் நிச்சயம் அவர்களை பலவீனப்படுத்தி இருக்கும். அதனால நாங்கள் இந்த தாக்குதலை முன்னெடுப்பாங்க, இந்த சந்தர்ப்பத்தை வந்து பயன்படுத்துவாங்க. ஏன்னா அவங்களும் சாதாரண ஆள் இல்லையே. யாரு ஆப்கான் தாலிபன்களை சொல்கிறேன். அவங்க அதாவது துப்பாக்கி முனையில் அந்த நாட்டை கைப்பற்றினவங்க ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்று காலகட்டத்தில். இப்போ மூணு வருஷம் ஆயிடுச்சு அந்த கன் ஷூட் நடத்தி அந்த எல்லை பகுதியில் அப்படி இப்படின்னு நடத்தி கையெல்லாம் அரிக்கும். இப்போ அப்படியே உள்ளங்கையெல்லாம் அப்படியே அரிச்சிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு சம்பவம் வேணுமே நம்மளுக்கு, சம்பவமே இல்லாமல் இருந்தால் என்ன கோட்டசாமி அப்படின்ற ஒரு நினப்பெல்லாம் அந்த பக்கம் இருந்திருப்பாங்க. அதனால் அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்துகிறாங்க. ஆனால் பாருங்கோ, இதில் யாருடைய தவறு அதிகமாக இருக்குது அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, என்னதான் பாகிஸ்தான் இன்னொரு பக்கம் தீவிரவாதத்தை வளர்த்தது அப்படின்னு சொன்னால் கூட இதில் ஆப்கானிஸ்தானுடைய தவறு அப்சர்வ் பண்ண முடியும், நிறைய தவறு இருக்குன்னு. ஏன்னா அந்த தெஹரிக்கிய தாலிபான்கள் குறிப்பிட்ட எல்லை பகுதியில் பாகிஸ்தானுடைய இராணுவத்தினுடைய வெஹிக்கிளை அந்த வசிரிஸ்தான் அப்படின்னு சொல்லுவாங்க, பார்டர்னு சொல்லுவாங்க, அந்த வசிரிஸ்தான் பார்டர் பகுதியில் ஒரு நாலஞ்சு குண்டு தாக்குதல் நிகழ்த்துறாங்க. அப்போ அந்த மக்கள், அதாவது இராணுவ வீரர்கள் நிறைய பேர் இழக்கிறாங்க. இது மாதிரி தெஹரிக்கிய தாலிபான்கள் நிறைய கிளைம் பண்ணுறாங்க. இப்போ என்ன அவங்களுக்கு பெரிய சிக்கல் அப்படின்னா, அது பலுச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மியும் கிளைம் பண்ணுறாங்க, அவங்களும் கிளைம் பண்ணுறாங்க. நம்ம ஒரு மூணு வாரத்துக்கு முன்னாடியா, ஒரு ஒன் மந்த் இருக்கும்னு நினைக்கிற அந்த செய்தி, ஆப்கானிஸ்தானில் ஒரு மினிஸ்டர் ஒருத்தர், இன்டீரியர் மினிஸ்டர் வீட்டிலேருந்து வெளியே வரும்போது ஒரு கார் குண்டு வெடிப்பில் இறந்து போகிறார். ஞாபகம் இருக்குங்களா? முக்கியமான மினிஸ்டர் ஒருத்தர் காபூல் பக்கத்தில் வெளியே வரும்போது அவர் அவரு அவரோட உதவியாளர் எல்லாமே சிதறி போகிறாங்க. அந்த விசாரணையில் ஆப்கானிஸ்தான் கண்டுபிடிச்சது என்னன்னா, என்னதான் இவங்க அங்கே இருக்கக்கூடிய தீவிரவாத கும்பல் ஐஎஸ்ஐஎஸ் போ மற்ற கும்பல் வந்து ஒத்துக்கிட்டா கூட, அதற்கு யார் ஃபண்டிங் பேக் சோர்ஸ் யார் பெருசாக கொடுத்துருக்காங்கன்னா அங்கே பாகிஸ்தான்லேருந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு அவங்க ஃபைண்ட், அதாவது கண்டுபிடிச்சிருக்காங்க ஆப்கானிஸ்தான் தரப்புல இருந்து. அது வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடியே அந்த முழுமையான ரிப்போர்ட் வந்துச்சு. சரி, அப்பயே அரசல் புரசலாக இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்துவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தது தான். ஏன்னா அவங்களுடைய ஏய் இந்த கொசு தொல்லை வேற, அந்த இன்டீரியர் வந்து ஒருவேளை பாகிஸ்தான்காரங்க எதாவது அனுப்பியிருப்பாங்களா இல்லை ஆப்கானிஸ்தான்காரன் அனுப்பியிருப்பாங்களா, என்னப்பா எங்களை பற்றி பேசுறேன்னு கொசுவா உருவ வந்து என்னை டார்ச்சர் பண்ணுது. சும்மா இந்த தூங்கும்போது வந்து கொய்யன்னு காதுகிட்ட சுத்தம்ல, அந்த மாதிரி பேசும்போது வந்து வாய்க்கிட்டே சுத்துது. சப்போஸ் நம்ம பேசுகிற ஸ்பீடில் அது பாட்டுக்கு உள்ளே போயிடுச்சுன்னா நம்ம என்றைக்கே அசைவ உணவு சாப்பிட்ற மாதிரி ஆயிரல. அதனால் அப்படி தள்ளி விடுறது நம்ம கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். சரி, நம்ம கம் டு the point விஷயத்துக்கு வந்துடலாம். பாருங்க, வீட்டில் இருக்கக்கூடிய ஸ்டுடியோவில் அங்கே பேசுனா நாயோட தொல்லை, இங்கே சரி ஊருக்கு வந்துட்டு இங்கே கிராமத்துக்கு வந்திருக்கேன் நான், இங்கே வந்து பேசுனா கொசு தொல்லை. என்னதான் பண்ணுறது சொல்லுங்கள். இருந்தாலும் நம்ம இந்த இடையூறையும் தாண்டி நம்ம செய்தியை தொகுத்து வாங்கலாம் வழங்கலாம். நம்ம எதில் விட்டேன் நான்? பாகிஸ்தான். பாகிஸ்தான் வந்து குறிப்பாக அந்த தீவிரவாத தாக்குதலுக்கு உதவி செய்திருக்காங்கன்ற அடிப்படையில் பெரிய அளவுக்கு இவங்க நடவடிக்கை எடுப்பாங்க. கரெக்டாக அதுக்கேற்ற மாதிரி தான் இவங்களும் பாகிஸ்தானும் அன்னைக்கு காலையில் போயிட்டு விடிய விடிய ஒரு தாக்கல் நடத்திட்டு நல்ல நேரமாக பார்த்து மூணு மணிக்கு நடத்தினா ராகுக்கு எது கரெக்டாக இருக்குது, அதனால் அப்போ நடத்திடலான்ற மாதிரி ஆப்கானிஸ்தான் மீது அந்த தாக்கல் நடத்தின உடனே இந்த பிரச்சனை கொஞ்சம் பெருசாகிடுச்சு. இப்போ இது இப்போதைக்கு தீராது அந்த எல்லை பகுதியே. இது இப்போ நேற்று பிரச்சனை இல்லைங்க, இது நம்ம சுதந்திரம் வாங்குறதுக்கு முன்னாடி காலத்திலிருந்தே பிரச்சனை, ஆப்கானிஸ்தானோட பிரச்சனை அது. ஏன்னா அது அந்த குறிப்பிட்ட எல்லை பகுதியில் அப்போ பாகிஸ்தான் வந்து இந்தியாவோட இணைந்திருக்கும் போது அரபு நாடுகளோட வாணிப ஒப்பந்தத்தில் என்ன பண்ணிட்டாங்க, ஒரு எல்லை பகுதியை அப்ராக்சிமேட்டாக வகுத்தாங்க. அந்த எல்லை பகுதியை அதை என்ன பண்ணிட்டாங்க, அதை பேஸ் பண்ணியே வந்து இன்னைக்கு சுதந்திரம் கொடுக்கும்போது வந்து அதை பேஸ் பண்ணி தான் கொடுத்துட்டாங்க. ஆக்சுவலாக நாங்கள் நூ நூறு வருஷம் அக்ரிமெண்ட்டுக்கு தான் அந்த எல்லை பகுதியை வந்து நாங்கள் கொடுத்துருந்தோம் இந்தியாவுக்கு. நீங்கள் சுதந்திரம் வாங்கினதுக்கப்புறம் பாகிஸ்தானுக்கு நீங்கள் இந்த எப்படி நீங்கள் இந்த பகுதி எப்படி கிளைம் பண்ணலாம்னு அப்புறந்தே பாகிஸ்தானுக்கு பெரிய குறிப்பாக ஒரு கான்ட்ரவர்சி போயிட்டே இருந்தது. அதுக்கப்புறம் தாலிபான்கள் வெளியே போயிட்டு வேற ஒரு அரசாங்கம் வந்து அமெரிக்கா துணையோடு இருந்தது. அதனால் அந்த பிரச்சனை ஊற்றி முடிச்சுது, அப்படியே மூடி வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் தாலிபான்கள் கைக்கு வந்த உடனே ஒரே மாசத்துல சொன்னாங்க, இந்த மாதிரி அந்த எல்லை பிரச்சனையை வந்து நாங்கள் மறுபடியும் எங்களை ஒரு முப்பது நாற்பது கிலோமீட்டர் சேர்த்தி பிடிச்சிருக்கீங்க, அந்த பகுதியை நீங்கள் விடுவிக்க சொல்லுங்கள், இல்லைன்னா நாங்கள் விஷயத்தை கையில் எடுக்க போகிறோன்ற மாதிரி வந்து எச்சரிக்கை கொடுத்துருந்தாங்க. நான் முடிஞ்ச உங்களை நாளைக்கு கொஞ்சம் கிளியர் டீட்டெயிலாக நான் உங்களுக்கு ஆர்கே சேனல்லையோ இல்லை Ravikumar Somu சேனல்லையோ சப்போஸ் இந்த யுத்தம் பெருசாச்சு அப்படின்னா உங்களுக்கு நான் ரொம்ப கிளியராக போகிறேன். பெருசாகிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இல்லை ஒரு வேளை பாக்கி இதில் மன்னிப்பு கேட்குறத விட நாங்கள் கொஞ்சம் பின்வாங்குறோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா அது வந்து பாகிஸ்தானாக தான் இருக்கும். ஆப்கானிஸ்தான் பின்வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. அவங்க அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தணும்னு நினைக்கிறாங்க. ஏன்னா அவங்க பொருளாதார ரீதியாக கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. பாகிஸ்தானை விட இப்போ கொஞ்சம் ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. ஏன்னா இப்போ ஆப்கானிஸ்தானில் லஞ்சமெல்லாம் பெருசாக கிடையாது, ரொம்ப கிளியா கிளாரிட்டியாக இருக்காங்க அவங்க. இப்போ அவங்களுடைய அந்த ஃபண்ட் ஃப்ளோ கூட பார்த்தோன்னா பெருசாக உயர்ந்துட்டாங்க அவங்க. அதனால் அவங்க தைரியமாக இருப்பாங்க. கோட்டசாமி எப்பயுமே ஒருத்தர்கிட்ட வந்து பணம் அதிகமாக இருந்தாவே வந்து சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். அந்த அடிப்படையில் கூட பாகிஸ்தானை கொஞ்சம் ஒரு ஏதோ ஒரு வழி பண்ண போகிறாங்க. ஸோ பொறுத்திருந்து நம்ம வெளியேருந்து வேடிக்கை பார்க்கலாம், என்னதான் நடக்க போகிறது, என்ன நிகழப்போகிறதுன்னு பாப்கார்னை சாப்பிட்டு வேடிக்கை பார்க்க வேண்டிய ஒரு நிகழ்வு அது. இரண்டாவது நிகழ்வு என்ன அப்படின்னா, எமினி ஹவுதிகள். எமினி ஹவுதிகள் தொடர்ந்து கிளைம் பண்ணிட்டே இருக்கிறாங்க. இஸ்ரேல் மீது அடுத்தடுத்த தாக்குதலை நிகழ்த்திட்டே இருக்கிறாங்க. பாலஸ்தீன் டூ ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸ் மூலிமா நாங்கள் தாக்கல் நடத்தியிருந்தோம். குறிப்பாக அதை இடைமறித்து தாக்கல் நடத்தக்கூடிய வீடியோ பதிவுமே உங்ககிட்ட போகிறேன் நான். எந்த மிசைல்ஸ் மூலியமாக நேவியத்தம் ஏர்பேஸை வந்து நாங்கள் தாக்கல் நடத்தியிருந்தோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்தணுன்ற மாதிரி சொல்கிறாங்க. பஸ் இந்த தடவை வந்து டிஹெச்ஏஏடி, இந்த டிஹெச்ஏஏடி நம்ம எப்போ நம்ம பெருசாக பேசணும் அப்படின்னா operation promise three, operation true promise three, sorry true promise three Iran வந்து தாக்கல் நடத்த போகிறாங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொன்னாங்க இல்லையா? அப்போ நம்ம இதை பற்றி பேசியிருந்தோம். வந்தது அப்படின்னா கொஞ்சம் உதவியாக இருக்குன்ற மாதிரி. அப்போ ஒவ்வொரு தெருவுக்கு ஒரு பக்கமும் வந்து மற்ற எல்லா இடத்துலையும் கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு பக்கம் கொடுத்தாங்க இவங்களுக்கு இஸ்ரேலுக்கு. அந்த பன்னெண்டு கொண்டு வந்து நிலைநிறுத்தினாங்க. அதுக்கப்புறம் சந்தர்ப்ப சூழ்நிலை எல்லாமே ஈரானுடைய நிலைமை தலைகீழாகி போச்சு.
ஏன்னா சிரியா வீழ்ச்சி, ஆசாத்தினுடைய அரசாங்கம் வீழ்ச்சி, ஹிஸ்புல்லா அமைதி ஒப்பந்தம், இது எல்லாம் பார்க்கும்போது ஈரான் வந்து அந்த ட்ரூ ப்ராமிஸ் த்ரீ இப்போ கூட சொல்கிறாங்க, கொஞ்சம் மனசுக்குள்ளே சொல்லிக்கிறாங்க, வெளியில் சத்தமாக சொல்கிறதில்ல. ட்ரூ ப்ராமிஸ் த்ரீ கண்டிப்பாக நாங்கள் இஸ்ரேல் மீது நடத்துவோம்னு மனசுக்குள்ளே சொல்லிக்கிறாங்க. அப்பப்போ யாராவது ஒருத்தர் வந்து மைண்ட் வாய்ஸ்ன்னு நினச்சி வெளியில் சத்தமாக பேசிடுறாங்க, அவ்வளோதான். மற்றபடி அந்த எண்ணத்தை இப்போ அப்போ இப்போதைய நிலைமைக்கு ஈரான் வந்து கைவிட்டுட்டாங்க. இப்போதைய நிலைமைக்கு ஈரானுடைய மிகப்பெரிய ஒரு பேக்ட்ராப் யார் மூலியமாக பயன்படுத்துகிறாங்கன்னா அது எம்னி ஹவுதிகள் மூலியமாக தான் வந்து பயன்படுத்துகிறாங்க. அப்போ கொண்டு வந்து ஃபிக்ஸ் பண்ணதான் அந்த டிஹெச்ஏஏடி. அது வந்து இப்போ கரெக்டாக எங்களுக்கு உதவி இருக்கிறது, நன்றி அமெரிக்கா அப்படின்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. அந்த அமெரிக்காவுக்கு நன்றி ஒரு பக்கம் இருந்தாலும் நாங்கள் தாக்குதலை விட மாட்டோம், நொறுக்க போகிறோம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து எமினி ஹவுதிகள் சொல்லியிருக்காங்க. ஸோ எமினி ஹவுதிகள் இது மீண்டும் ஒரு மிகப்பெரிய தாக்குதலுக்கான திட்டங்களை வகுத்து கொண்டிருக்கிறது இஸ்ரேல் அமெரிக்கா அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். ஏன்னா தொடர்ந்து ட்ரோன் பறந்துட்டு தான் இருக்குது அந்த பகுதியில். நான் இந்த டோன், அதாவது ஹமாஸ்னுடைய டோன் வந்து முதல் முறையாக இவ்வளோ நான் இறங்கி வந்ததை நான் முதல் முறையாக பார்க்குறேன். இந்த ஃபர்ஸ்ட் டைம் ஒசா இது ஹமாஸ்னுடைய லீடர் ஒசாமா ஹாம்டன் அவர்கள் அல் ஜசீராவுக்கு தனது பேட்டி சொல்லும்போது, நாங்கள் வந்து சீஸ்பயரை பொறுத்த வரைக்கும் கம்ப்ளீட்டாக உடன்படுறோம். குறிப்பாக அகதிகள் வெளியிடுற விஷயங்களாக இருக்கட்டும், அகதிகள்னே வருது பாருங்கள், பிணைய கைதிகள் வெளியிடுறது எல்லாமே வந்து நாங்கள் ரொம்ப இறங்கி வந்துட்டோம். எந்த சூழ்நிலைனாலும் நாங்கள் வந்து ஃபுல் பிளஜடாக இருக்கோம். ஆனால் இது அவங்க தான் வந்து ஒத்து வர மாட்டேன்றாங்க. ஏன்னா இது எல்லாமே ஒரே சமயத்தில் நிகழ நிகழ்வுகள் அல்ல. பிணைய கைதிகள் விட விட தான் அந்த அக்ரிமெண்ட் வரணும். ஆனால் இஸ்ரேல் வந்து ஒரே சமயத்தில் விடணும்னு நினைக்கிறாங்க. அதெல்லாம் இஸ்ரேலுடைய மனநிலை என்ன அப்படின்னா, அந்த பிணைய கைதிகளை விடக்கூடாதுன்ற ஒரு எண்ணத்தை, அந்த ஒரு காரணத்தை வைத்து பெரிய தாக்குதலையும் பெரிய அழிவுகளையும் பெரிய அளவுக்கான மக்கள் இழப்புகளையும் நாங்கள் சந்திச்சுட்டு இருக்கிறோம் அப்படின்றது முதல் முறையாக இந்த வார்த்தை வருது. அதை இஸ்ரேல் நினைக்கிறாங்களோ இல்லையோ, பட் இவங்க இதுக்கு முன்னாடி ரொம்ப பிடிவாதமாக இருந்தாங்க. இந்த கையில் அதாவது பத்து பத்து பேரை தான் வெளியிடுவோம், நீங்கள் முழுமையாக காசாவை விட்டு வெளியேறணும், மீதி எல்லாமே வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருந்தாங்க ஹமாஸ் தரப்பில். ஆனால் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த பிணைய கைதிகளை வச்சு எங்களை நிறைய அடிக்கிறாங்க, நிறைய மக்கள் இறந்து போகிறாங்க, இது எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு நிகழ்வு, அவங்க வந்து அக்செப்ட் பண்ணல அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த டோன் வந்து மாறி இருக்குது அப்படின்றதுல தெல தெளிவாக தெரியுது. ஏன்னா நேற்று கூட குறிப்பாக காசாவுக்குள்ளார பார்த்தோம் அப்படின்னா கமல் ஹத்வான் மருத்துவமனை, அந்த கமல் ஹத்வான் மருத்துவமனையில் வேலை செய்கிற ஊழியர்கள் மருத்துவர்கள் அனை நிறைய பேர்த்த வந்து பிணைய கைதிகளாக பிணைய கைதிகளாக இல்லை சாரி அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க. நம்ம அந்த ஃப்ளோவில் இங்கே வந்துருச்சு. என்ன இன்றைக்கி நிறைய டங்கு ஸ்லீப் ஆகுது, கொஞ்சம் ஷார்ப் பண்ணிக்கிறேன். நிறைய பேர்த்த வந்து கைது பண்ணி கொண்டு போயிட்டாங்க. அதனால் அங்கே மருத்துவ அந்த மருத்துவமனை வந்து கமல் அத்வான்ற மருத்துவமனை வந்து ஆல்மோஸ்ட் இப்போ எதுவுமே செயல்படுறதில்ல அப்படின்ற ஒரு விஷயமும் வந்து வந்திருக்கிறது. ஸோ தொடர்ந்து காசா வந்து மிகப்பெரிய நெருக்கடிக்கு உள்ளாக்கப்படுகிறது அப்படின்றத நம்ம தொடர்ந்து நிறைய தடவை பேசியிருக்கோம் நம்ம. ஸோ பார்க்கலாம், பொறுத்திருந்து என்ன நிகழப்போகிறது? காசா பெரிய அளவுக்கான ஒரு தாக்குதல் இல்லை இலக்காக்கப்படுகிறது. ஐநாவிலிருந்து எல்லா தரப்புலையும் இஸ்ரேலுக்கான பல கண்டனங்கள் கொடுக்கப்பட்டிருந்தும் இஸ்ரேல் யாரை பற்றியும் எதையும் கண்டுக்காம தொடர்ந்து காசா மீது பெரிய தாக்குதலை நிகழ்த்தி கொண்டு தான் இருக்கிறது. அந்த பிணைய கைதிகள்ன்ற ஒரு ஒற்றை வார்த்தையை வைத்து தாக்குதலை கொஞ்சம் கூட கேப்பே விடல, அடிச்சுட்டே இருக்கிறாங்க. I think ஃபைனலாக நாங்கள் எல்லாத்தையும் விடுறோம் அப்படின்ற ஒரு மனநிலை ஹமாஸுக்கு வந்துருமோ அப்படின்றது தெள்ள தெளிவாக தெரியுது. அப்படிதான் போகுது ப நகர நிகழ்வு நிகழ்வெல்லாம். இப்போ வாங்க நம்ம ஒரு முக்கியமான நிகழ்வு இப்போ எல்லாமே இந்த அசர்பைசானுடைய விமானம் விபத்துக்குள்ளாக்கப்படும் போதே முத நாள் நம்ம அதை பேசியிருந்தோம். எத்தனை ஊடகங்கள் பேசினாங்கன்னு தெரியல, ஆனால் நம்ம சொன்ன அதை சந்தேகங்க, சுட்டு வீழ்த்தியிருக்காங்க, அதுக்கான வீடியோ பதிவு கூட நம்ம ஷேர் பண்ணியிருந்தோம் இல்லையா? அது அதுக்கப்புறம் அடுத்த நாள் பதிவில், நான் ரெண்டாவது நாள் பதிவில் இல்லை இது வந்து ரஷ்யா வீழ்த்துவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ரஷ்யாவில் தரையிறங்கும் போது சேச்சனுடைய இராணுவ முக்கியமான நிலைகள் மீது அந்த உக்ரைனுடைய ட்ரோன் பறந்து வந்து தாக்கல் நடத்தியிருக்கிறது. அதனால் அந்த இடத்துல அந்த பேண்டசீர் அப்படின்ற பேண்டசீர் வா வான்வெளியில் இடைமறித்து தாக்கல் நடத்தக்கூடிய மூலியமா தாக்கல் நடத்தியிருக்காங்க, இல்லை ட்ரோன் மூலியமாகவும் தாக்கல் நடத்தியிருக்காங்க. இதை தாக்கல் நடத்த தான் வருதுன்னு நினச்சி நடத்தியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் இது இங்கே வந்திருக்கு, இங்கே வந்து விழுந்திருக்கு, அது போயிட்டு இறங்குறதுக்குள்ளே விழுந்து வெடிச்சிருச்சுன்ற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா? அதற்கூட ஜெலன்ஸ்கி தரப்புலையும் ஃபஸ்ட்டு யூரோப் நியூஸ்னுடைய பத்திரிகைகளும் ஸ்கை நியூஸ் போன்ற பத்திரிகைகளை வந்து ரஷ்யா மீது ரொம்ப அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருந்தாங்க. பட் அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ப்ரூஃப் ஆயிடுச்சு. இன்னைக்கு ரஷ்ய அதிபர் புடின் அவர்கள் டைரக்டாக ஆலியோ அவர்கள்கிட்ட ஃபோன் பண்ணி தனது ஆழ்ந்த அனுதாபத்தையும் தாழ்ந்த வருத்தத்தையும் இதற்கான இழப்பீடுகளையும் நாங்கள் முழுமையாக பொறுப்பேற்றுக்கிறோம், இது எஸ்கலேட் ஆகாமல் நம்ம இரண்டு பேரும் பேசி தீர்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் அமெரிக்கா தரப்புலையும் ஐரோப்பா தரப்புலையும் என்ன சொல்றாங்கன்னா, அதெல்லாம் நகி நகி நீங்களாம் பேசி தீர்த்து கூட நாங்கள் ஒரு மூணாவது ஆள் உள்ள வருவோம், நாங்கள் நாட்டாமையாக உக்காந்து தான் இந்த இடத்துல வந்து நாங்கள் பேச்சுவார்த்தை கொண்டு வருவோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் ஜெலன்ஸ்கி தரப்புல என்ன சொல்லிட்டாருன்னா ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாரு, இங்க வாருங்க ஆலியோ அவர்களே, எந்த சூழ்நிலையிலும் இந்த மன்னிப்பை ஏற்றுக்காதீங்க, ரொம்ப கிளியர் எக்ஸ்பிளனேஷன் கேளுங்க, ரொம்ப கிளியரா இழப்பீடுகளை கேளுங்க, எல்லாமே தெளிவாக இருங்க, முடிஞ்சா அடிச்சுடுங்க நாலு அடி ரஷ்யாவும் முடிச்சிடுங்க, உங்களுக்கு நான் உதவியா உதவி எந்த அளவுக்கு உங்களை உதவி பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நான் உதவி பண்றேன், கொஞ்சம் கேளுங்கோ அப்படின்ற மாதிரி கொஞ்சம் ஜெலன்ஸ்கி தரப்புல அசர்பைசானுக்கு கொஞ்சம் உசுப்பேத்தி விட்டுருக்கிறார். இன்னொரு நிகழ்வு கூட நம்ம எப்படி எடுத்துக்கலாம்னா, இப்போ உக்ரைன் வந்து சாதாரண நாடு கிடையாது. ஏன்னா இப்போ சமீபத்தில் கூட சிரியாவுக்கு பெரிய அளவுக்கு அந்த உணவு தானியங்கள்லாம் இல்லாத போது ஐநூறு டன் தானியங்கள், குறிப்பாக கோதுமையை கொண்டு வந்து சேர்த்திருக்காங்களா கருங்கடல் மூலியமாக. இந்த உலகத்தினில் எந்த உலகத்தில் மக்கள் பசி பட்டினி வாடுகிறார்களோ அந்த மக்களுக்கு உணவுகளை கொடுப்பது தான் அந்த உக்ரைனுடைய முதல் பணி அப்படின்னும் போது ஒரு பெரிய நாடு பட்டியலில் வந்துட்டாங்க இல்லையா? அதனால அவங்க அந்த இடத்துல வந்து கருத்துக்களை சொல்லுவாங்க.
இன்னொரு விஷயம் கூட தெளிவாக சொல்லிட்டாங்க. குறிப்பாக இன்று ஜெலன்ஸ்கி தரப்பில் சிஎன்என் போன்ற பத்திரிகைகளும் நிறைய விஷயங்கள் ஃபோக்கஸ் பண்ணியிருந்தாங்க. நார்த் கொரியா வீரர்கள் நேற்று ஒருத்தர் மட்டும்தான் கேப்சர் பண்ணியிருந்தாங்களா, இன்றைக்கெல்லாம் செவரல் மெம்பர்ஸ் அப்படின்னா நீங்கள் எத்தனை நாள் கால்குலேட் பண்ணிக்கலாம். செவரல் மெம்பர்ஸ்னால் எப்படிப்பா அப்படின்னு நினைக்கக்கூடாது நீங்கள். அந்த மாதிரி நிறைய வடகொரியா வீரர்களை வந்து கைது பண்ணி வைத்திருக்காங்களாம். அப்படி கைது பண்ணி வைக்கிறது இல்லாமல் கொஞ்சம் சீனாக்கிட்டையும் ஜெலன்ஸ்கி வந்து அட்வை அட்வைஸ் சொல்லியிருக்கிறார். சீனா, இது மாதிரி நீங்கள் வடகொரியா கிட்ட சொல்லுங்கள், ஏன் இப்படி பிரச்சனை எஸ்கலேட் பண்ணுறீங்க, ஏன் இப்படி அனுப்புறீங்க, அது இல்லாமல் எங்கள் எல்லை பகுதியில் வந்தால் நிறைய இறந்து போகிறாங்க, அவங்க நாட்டிலே சந்தோஷமாக இருக்க சொல்லுங்கள், இங்கே வந்து என்கிட்ட அடி வாங்க வேண்டாம், பாவம் எனக்கு பரிதாபமாக இருக்குது அவங்கள அடிக்கிறதுக்கு, அதனால் கொஞ்சம் பார்த்து சேமமாக இருக்க சொல்லுங்கோ அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாரு. சீனா கிட்ட பார்த்து உங்களுக்கு இதை சொல்லுவாங்கல்ல, ஏப்பா செவால அவங்க வீட்டில் பார்த்து கொஞ்சம் அட்வைஸ் பண்ணுப்பா, ஏன்பா அப்படி பண்ற அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாதிரி சீனாவுக்கு வந்து கடிதம் எழுதியிருக்கிறார். ஆக நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம், நம்ம ஜெலன்ஸ்கி ஒரு உலகம் காக்கும் தலைவராக உருவாகி கொண்டிருக்கிறார். எத்தனை நாளா நம்ம ஐரோப்பாவுக்கு மட்டும்தான் சுதந்திரத்தை வாங்கி கொடுப்பார் என்று நினைத்தோம். ஆனா இப்போ உலகத்துக்கே சுதந்திரம் வாங்கி கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு தலைவராக உருவெடுத்து கொண்டிருக்கிறார். உலகில் எந்த நாட்டில் பிரச்சனை ஏற்பட்டாலும் அந்த நாட்டிற்கு ஓடி போய் தனது ஆதரவுகளை கொடுத்து அந்த ஆதரவு கரத்தை நீட்டுவதன் மூலமாக மற்றொரு பெரும் தலைவராக உருவெடுக்கிறார். அசர்பைஜான் பிரச்சனை நான் செய்தி தான் சொல்றேன் நான். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, எங்க குறிப்பா ராபர்ட் ஃபைகோ அவர்கள் போயிட்டு புடின் அவர்களை சந்திச்சதுல நீங்கள் உக்ரைன் மட்டுமே நம்பி இருக்காம வேறு ஒரு பாதையை நம்ம சீக்கிரமாக உருவாக்கணும் அப்படின்றதுலையும், குறிப்பாக கேஸ் அண்ட் பைப் லைன் ஒன்று. இரண்டாவது என்ன அப்படின்னா, நீங்கள் கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்ணுங்கன்னாங்க. ஸ்ட்ராங் பண்ணுறதுனா எப்படி ஆ அப்படின்னு உடனே தலைவர் கரெக்டாக பிளானாக போட்டார். என்ன அப்படின்னா, உக்ரைன் நீங்கள் சரியான ஆளாக இருந்தால் ஒன்றாம் தேதி இருந்து எங்களுக்கு வரக்கூடிய பைப் லைன் நீங்கள் நிறுத்துங்க, நாங்கள் உங்களுக்கு கொடுக்குற எனர்ஜி, அதாவது கரண்ட் ஃபுல்லாக அங்கே தேர்ட்டி பர்சன்ட்டுக்கு மேலே ஸ்லோவாக்கியாவில் இருந்தால் உக்ரைனுக்கு போகுது. ஏன்னா உக்ரைனில் இருக்கக்கூடிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாமே தாக்கல் நடத்திட்டாங்க. இப்போ ஸ்லோவாக்கியா உக்ரைனுக்கு முப்பது பர்சன்ட் பக்கம் கொடுக்குறாங்க எல்லை பகுதியில். ஒரே ஒரு சிங்கிள் கரண்ட் சுவிட்ச் போட்டனா கூட லைட் ஏரியாத அளவுக்கு பண்ணிவிடுவோம், எல்லாமே கட் பண்ணிவிடுவோம், அவ்வளோதான் முடிஞ்சுது, முடிச்சிருவோம். நீங்கள் கரண்ட்டு பில் அதிகம் பண்ணுவீங்களோ இல்லை குறைப்பீங்களோ அது அது உங்கள் பாடு, ஆனால் நான் கரண்ட்டே கொடுக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து இந்த இடத்துல வந்து சொல்லிட்டாரு. இப்போ என்ன பிரச்சனை ஆக போகுதுன்னா, did part தான், பழிக்கு பழி முடிஞ்சால் பண்ண, நான் எந்த பக்கம் பண்ணுறேன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஜெலன்ஸ்கி வழக்கமாக தனது ரெகுலர் நைட் வீடியோவில் கொஞ்சம் வெறிபிடித்த வேங்கையாக பேசினார், காலில் கொஞ்சம் மனசு மாறினார். இப்போ ராபர்ட் ஃபைக்கு வேற மிரட்டுறாரு. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். ஃபைனலாக இந்த வீடியோவோட கிளைமேக்ஸ் வீடியோவோட கிளைமேக்ஸ் வந்து உங்களுக்கு நான் இரண்டு விதத்தில் சொல்ல விரும்புகிறேன். மொதல் ஒரு விளையாட்டு செய்தியை கடந்துட்டு கிளைமேக்ஸுக்கு போயிடலாம். குறிப்பாக டேனிஷனுடைய பிரைம் மினிஸ்டர் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இதுக்கப்புறம் நாங்கள் எங்கள் மக்களை பெரிய அளவுக்கான உணவு ப்ரிப்பரேஷனை தயார்படுத்தி வைக்க சொல்கிறேன். ஏன்னா எந்த நேரத்தில் ரஷ்யா அக்ரெசிவாக தாக்கல் நடத்தும், கொஞ்சம் பெரிய பிரச்சனை வரும். அதனால் நாங்கள் இப்போ இருந்தே ஒரு மாதத்துக்கு தேவையான உணவை மக்கள் வீட்டில் ப்ரிப்பேர்டாக இருக்கிற மாதிரி பிளான் பண்ணிட்டு இருக்கிறோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சரி, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar ஆர்கே Somu செல்லம். நன்றி, வணக்கம்.